எப்பயுமே வருடம் வருடம் வந்து அக்ஷய திருதியை வருதுன்னா, அந்த புதன்கிழமை வர்றது ஒரு தனி ஸ்பெஷல் தான் இல்லையா?
நிச்சயமா.
அப்படி பார்க்கும்பொழுது இந்த புதன்கிழமை அக்ஷய திருதியை வர்றதுனால இறை வழிபாடு இப்படி இருந்தா நல்லா இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நீங்க இறைவனுக்கு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
இப்போ நம்ம புதன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே மகாலட்சுமியினுடைய சாராம்சம் தான் நம்ம புதன்கிழமை எடுத்துக்கிறோம். பெரும்பாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
அம்பாள், அதாவது மகாலட்சுமியை தான் நம்ம சொல்கிறோம். புதன்கிழமைனாலே ரொம்ப விசேஷம். அறிவுக்கானவங்க, கடவுள் அறிவுக்கான நாளே அப்படிங்கிறது ஒரு புதனை தான் நம்ம இங்கே ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்குறோம். அதனால தான் நான் சொன்னேன், ஒரு விழிப்புணர்வுக்காக நீங்கள் கண்டிப்பாக இது வந்து அன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு கல்வி சார்ந்த ஒரு பையனுக்கு ஒரு படிப்புக்காக ஒரு விஷயம் முன்னேற்சி முயற்சி எடுக்கிறீங்களா, ஏதாவது ஒரு புதிய ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறாங்க பிள்ளைகளுக்காக, படிப்பு சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுக்கிறது, அன்றைய நாளில் அவங்க கற்றுக்கும் போது நிறைய நாலேஜபிளாக அவங்க ரொம்ப பெரிய ஆளாக வரக்கூடிய நிலை இருக்கும்.
ம். ம்.
ஸோ அது சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்க, தவறே கிடையாது. உங்களுடைய நாலேஜ், உங்களுக்கான கற்றுக்கக்கூடிய கல்வி, உங்களுடைய அறிவு சார்ந்த ஒரு விரிவாற்றல் மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்கள் எதை கற்றுக்குறீங்களோ அது பன்மடங்கு பெருகும். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் அந்த காலத்து அன்னைக்கு நானே நாளில் வந்து ரொம்ப பெருகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. இதை எல்லாரும் புரிஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாளில் நம்ம வீட்டில் முடிஞ்ச ஒரு வெள்ளை பதார்த்தம் அப்படிங்கும்போது ஒரு பருப்பு பாயசம் வைக்கிறோம். ஒரு பாயசம், அதாவது அவல் பாயசமாக இருக்கட்டும், பருப்பு பாயசம்ங்கும்போது உங்களுக்கு அது குரு சுக்கிரனுடைய சாராம்சம்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு படையல் வச்சு நம்மளால முடிஞ்சது, நமக்கு என்ன வீட்டில் இருக்கோ, எனக்கு எதுவுமே பண்ண முடியலைங்க, என்னோட கஷ்டம் ரொம்ப இதுவாக இருக்குது, எனக்கு அன்னைக்கு டேக்கு எனக்கு டைம் கிடையாது, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையினால என்னால் தவிர்க்கக்கூடிய நிலைன்னா ரெண்டு கல்கண்டவாத வச்சு கும்பிடுங்களேன் உங்களுடைய திருப்திக்காக.
ம்.
அது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு மன நிறைவு கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில எல்லாத்துக்குமே கடவுளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னாங்க, நீங்கள் நிறைய வச்சு அவங்களுக்கு நிறைய பண்ணி தான் அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னே கிடையாது.
கிடையாது. ஆ.
உண்மையிலேயே நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் கடவுளை வந்து எனக்குள்ள நீ இருக்கப்பா, உனக்காக நான் வந்து என்ன வேணா பண்ணுவேன்ற அந்த ஒரு நிலை இருக்கு இல்லைங்களா. இன்னொன்று வந்துட்டு நான் தன்னை வந்து அவங்ககிட்டே ஒப்படைச்சிடுறது, அந்த மாதிரி நிலையெல்லாம் போகும்போது அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதுவே போதும், நிறைவான ஒரு நிலை. எது பெருசாக ஆடம்பரம் பண்ணணும், பணம் செலவு பண்ணணும், பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட இருக்கக்கூடியது நிறைவான, அதை வந்து நம்பணும். முத எனக்கு இறைத்தன்மை என் கூட இருக்காங்க, நான் உங்ககிட்ட அந்த சரணாகதி சொல்லுவாங்க இல்லையா, அந்த நம்பிக்கைக்குள்ள நீங்க போய் பாருங்களேன், கடவுள் உங்க கூட ஆத்மாத்மா கனெக்ட் ஆகிறத நீங்க பார்க்க முடியும்.
ம். ம்.